பால்வாடிக்கு இன்னைக்கு லஞ்ச் எடுத்துட்டு போயிருக்கிறா. ஜாம் வச்சு ரொட்டி. छोड़ दे, मैं ले रख दूंगी, तू आ जा नीचे।
सबकी फोटो बनानी है क्या?
हाँ, लड्डू आया। अच्छा, चल चलो, नहीं रोना, जाओ बैठ जा, बैठ जा, बैठ जा, बैठ जा। ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து டெல்லியில் பால்வாடியில் என்னெல்லாம் கொடுப்பாங்க, குழந்தைங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும், நம்ம பாப்பாக்கு என்னெல்லாம் கொடுத்தாங்க, ஏன்னா ஒவ்வொரு டைம் சேஞ்ச் ஆகிட்டே வரும். இந்த வாட்டி என்ன கொடுத்துருக்காங்கன்னு வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வயிற்று கிளம்பிட்டா பால்வாடிக்கு. இன்னைக்கு லஞ்ச் எடுத்துகிட்டு போயிருக்கிறா. ஜாம் வச்சு ரொட்டி. லஞ்ச் எடுத்துக்க வேண்டியதா. நீ கொண்டா பேக்கில் வச்சுக்கலாமா? पानी के बोतल इसमें रख लेगी, इसमें रख लेगी।
हम्म? नहीं,
டேப் பிடிச்சி பிடிச்சி போனை பிடிக்கிற கையே வரல.
मैं इसको लेके जाऊंगी, मैं इसको लेके ऐसे जाऊंगी।
ஆ हाँ, ऐसे जाएगी। हम्म, चलो।
चल हाथ पकड़। हमें ऐसे कौन रखती है?
हाँ, लेके आ जा, नीचे आ जा, नीचे आ जा, यहाँ से கீழே இறங்கி வந்து போடுவா. वो छोड़ दे, मैं ले रख दूंगी, तू आ जा, नीचे उतर जा आराम से। हम्म, आजा आजा।
अम्मा वो भी लेके आई पापा।
पपीता, पपीता दोपहर में आके खाएंगे।
हाँ ये देख, ये देख, ये नहीं है, ये खाने वाला है।
अनार ठीक है, मैं बाद में दिला काट के दे दूंगी, ठीक है?
ठीक है।
चलो अभी निकल जा, चलो टाइम हो गया, आराम से उतर जा।
हैं, पढ़ाते हो ना मैडम को?
चलो चलो चलना अंदर चल,
हम्म
चलो सुबह छह बजे, शाम को पाँच से छह बस।
हम्म। हाँ बस ऐसे होता है ट्यूमर वाला तो। वो तो फॉर्मेलिटी पूरी करते हैं अपनी।
अच्छा, बच्चे आए हैं क्या? चल मैं भी छोड़ दूंगी शाम को।
हम्म। हाँ
இன்னும் பசங்கள்லாம் வரல. மத்தியானம் வரும்போது அப்புறம் லஞ்ச் நான் பார்க்குறேன். இதுதான் பாப்பா படிக்கிற பால்வாடியில் ஒவ்வொரு இதுவும் வச்சுருப்பாங்க. எல்லாம் ஹிந்தியில் தான் இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து எந்த மாதிரி ஃபுட்டை கொடுக்கணும், நம்ம ஊரில் எப்படி கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி தான் வெயிட் மிஷினு, அப்புறம் வந்து ஹைட் செக் பண்ணுறது எல்லாமே வந்து வச்சுருப்பாங்க. மாதத்துக்கு ஒருக்கா வந்து செக்கப் பண்ணி அவங்க லிஸ்ட்டில் பேர் எழுதி வைக்கணும். இது வந்து பால்வாடி ரூல்ஸு. அதுக்கப்புறம் எப்பயாவது கூப்பிடுவாங்க, வந்து அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கணும். வீக்காக இருக்க குழந்தைங்களுக்கெல்லாம் ஃபுட்டு எப்படி கொடுக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து விளையாடுறதுக்கு கிலோ நல்லா நிறையா இருக்கும். இது வந்து ஒரு வீட்டில் தான் இருக்காங்க. வீட்டில் தான் பால்வாடி எடுத்து எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வச்சுருப்பாங்க. வீக்காக இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் எந்த மாதிரி ஃபுட்டை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இதில் எல்லாம் எழுதியிருக்கு.
सही बात है बेटे, दिखा के आया भैया वो तो।
ठीक है, பாய்.
वो बताना है। सबकी फोटो बनानी है क्या?
हाँ, इसके बारे में बताऊंगी ना आज हमारे दिल्ली में कौन सा आंगनवाड़ी में क्या क्या दे रहा है करके।
तो तुम अपनी भाषा में डालती, हिंदी में डाले करो ना, हमें भी पता चल जाए क्या बोल रहे हो।
हाँ ठीक है, चैनल ओपन कर दूंगी, बस एडिट करना है वो बाकी है।
हाँ, हिंदी में डाले।
हिंदी में डालना है।
क्या बोल रहे हो? अब कुछ तो आता, कुछ ही नहीं आता।
हाँ बोल।
मैं मान
क्या हुआ इसको?
ये मैं रहूंगी तो ये कुछ बोला ही खेलेंगे।
आए जाओ।
तो लड्डू आया, अच्छा। चलो चलो नहीं रोना, जाओ
बंद कर लो।
बैठ जा बैठ जा बैठ जा बैठ जा बैठ जा बैठ जा।
नोज ही साफ करो अपना, नोज ही साफ करो।
आएंगी वो।
पुलाव।
पुलाव, अच्छा ठीक है।
तभी तो फेयरवेल मनाया मेरा। अगर ग्यारहवीं में होती तो कैसे मनता। अच्छी लग रही थी। तुमने देखी स्टेटस?
हाँ। हाँ।
है? अच्छी लग, सुंदर लग रही थी। मेरी दोस्त ने तैयार करा था।
छोले की सब्जी,
सही करा था, सिंपल करा था लेकिन सही कर दिया वो तैयार।
दाल है ये शायद से।
वो काला वाला दाल,
हाँ।
ठीक है। குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, தண்ணி தான் எடுத்துகிட்டு வந்தேன். அது என்னால் முழு குடமெல்லாம் எடுத்துகிட்டு வரதில்ல, அரை குடம் தான் எடுத்து வந்தேன். தூக்கிட்டு வர முடியல, ஸ்டெப்பில் ஏறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முதல்லலாம் அசால்ட்டாக தூக்கிட்டு வந்த ஒரு குடம்லாம் இப்போல்லாம் வந்து அரை குடம் தூக்கிட்டு வந்ததே பெரிய விஷயமா இருக்குது. கூடிய சீக்கிரம் வந்து எனக்கு ஃபில்ட்ரு வச்சிடணும், என்ன ஆனாலும் சரி. இந்த தண்ணி எடுக்கிறது வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. பசங்கிட்ட அவங்க அப்பாட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், ஃபில்ட்ரு கண்டிப்பாக ஒரு நாளைக்கு வந்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. டேபிளெல்லாம் வந்துச்சு, அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வைக்கணும். இதெல்லாம் தண்ணியெல்லாம் எடுத்து வந்து வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நைட்டுக்கு வந்து தே சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஈவினிங் வந்து நான் ரொட்டி எடுத்துக்கிட்டேன். ரெண்டு ரொட்டி, கொஞ்சோண்டு சிம்லா மிர்ச்சி பொரியல், அப்புறம் உருளைக்கிழங்கு போட்டு பருப்பு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். என்ன உட்கார் உட்கார் தர தர உட்கார், கீழே விழுந்துடாத. ம் சாப்பிடு. எடுத்துக்கிட்டாச்சு. சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு போர் ஆகி போச்சு, அதனால கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன் குழம்பு. ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க, சாமி பிரசாதம் மட்டும் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இத்தனை நாள் டேப் பிடிச்சிட்டு இருந்துட்டு இப்போ மொபைல் பிடிக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு எனக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு. ஆ கலரா எடுத்துக்கோ, எப்பயும் போல உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் வாய்.
Me too. Guys, I have an idea how to sneak candy on the plane.
madam சாப்பிட்றேன். அச்சா, ஏற்கனவே சாப்பாடு ஊட்டிட்டேன். சாப்பிட்டா அப்புறம் ஒரு அரை ரொட்டி வந்து ஜாமான் வச்சு கொடுத்து சாப்பிட்டா அது பத்தல. சரி, நம்மளும் சாப்பிடும்போது அந்த குழந்தைங்களுக்கு எப்பயுமே அடுத்தவங்க சாப்பிடும்போது சாப்பிட்டாதான் கொஞ்சம் திருப்தியா இருக்கும் அவங்களுக்கு. சாப்பிட்டுக்கலாம்.
மிக்ஸ் தால் தான். வந்து கடலைப்பருப்பு கொஞ்சம், அப்புறம் உளுந்து, கருப்புளுந்து அது கொஞ்சம், பாசிப்பருப்பு, அந்த பச்சை பருப்பு, இந்த மூணு பருப்பும் போட்டு தான் இன்னைக்கு மிக்ஸ் தால் மாதிரி பண்ணேன். சாப்பிட்டாச்சு. நாளைக்கு டே விளாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். ஓகே,
वैन आ गई।
ஆனது என்ன?
मुझे पता ही था वैन आएगी।
चलो बोल
Good morning uncle.
Good morning बेटा, गुड मॉर्निंग।
ले बैग पकड़ ले,
लाओ उनका बैग रख देते हैं यहाँ पे।
ठीक है, बाय।
Bye.
ठंड लग रहा, हवा लग रहा, हवा से ठंड लग रहा।
हाँ, हवा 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 ठंडी हवा बहुत चल रही है ना।
हाँ, இப்போ முதல்ல எல்லாம் பால்வாடியில் என்ன கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போ என்ன கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ வந்து பச்சரிசி ரெண்டு கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு கிலோ மூணு ஒன்றுலேருந்து மூணு வயசுக்குள்ளே இருக்கிற கொடுக்குற குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பச்சரிசி இதில் வந்து பருப்புங்க, ஏதோ ஒரு பருப்பு இருக்கும், ப பாசி பருப்பு, இல்லைனாக்கா வந்து பச்சை பருப்பு, இல்லைனாக்கா இது மைசூர் தால், இதெல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கும். அது கூட வந்து மூங்ஃபுளி, அதாவது நடக்கலையும் சேர்ந்து மிக்ஸ் ஆகி தான் இந்த பருப்பு கொடுப்பாங்க. இது கிச்சடி மாதிரி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நான் கூட இட்லி மாவு அரைக்கிறதுக்கு இதுதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ ரேஷன் இந்த பாப்பா பால்வாடியில் இதுதான் கொடுக்குறாங்க. இது இருந்துச்சா அது அடுத்தது வந்து சத்து மாவு. இதுதான் எங்கள் ஊர் சத்து மாவு. இந்த பேக்கெட் தான் கொடுக்குறாங்க. இதுதான் கொடுக்குறாங்க இப்போ சத்து மாவு இதுதான் கொடுக்குறாங்க எங்களுக்கு. நம்ம ஊர் சத்து மாவுக்கு இதுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. இது எப் இப்படி இது இப்படியே கொடுக்க முடியாது. நடக்கலை இருக்குல்ல, நடக்கலை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி வெல்லத்தோட மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி இது கொடுத்தோம்னா டேஸ்ட் செம்மையாக இருக்கும். நான் பால்வாடியில் க காமிச்சேன்ல உங்களுக்கு, அந்த உருண்டை தான் வந்து இந்த சத்து மாவு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இருக்கும். நம்ம ஊர் சத்து மாவோட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது அப்படியே சாப்பிட்டா டேஸ்ட் தெரியாது. நம்ம ஊரில் சுடுதண்ணி ஊற்றி சாப்பிட்றோம்ல, அந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்டா டேஸ்ட் தெரியாது. பட்டு நான் சொன்ன மாதிரி பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா செம்மையாக இருக்கும். அதில் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிட்டா இது ஸ்வீட் மாதிரியே இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இது வந்து தலியா. தலியா வந்து சம்பா ரவை தான், நம்ம ஊர் சம்பா ரவை ரெண்டு கிலோ இருக்கும். இது வந்து எப்படின்னாக்கா இது சம்பா ரவை, அதாவது கோதுமை வந்து ஒன்றா ரெண்டாக உடச்ச கோதுமை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், ஒன்றா ரெண்டாக உடஞ்சிருக்கும். இதில் வந்து வெல்லம் இன்னும் என்னென்னமோ இதெல்லாம் சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணி இதை கொடுக்குறாங்க. இதுவும் வந்து பால் ஊற்றி குழந்தைங்களுக்கு வேக வச்சு கொடுக்கலாம், செமையாக இருக்கும். நானும் பாப்பாங்களுக்கு இதே தான் ஊற்றி ஊற்றி வேக வச்சு கொடுக்குறேன். டேஸ்ட்டு செமையாக இருக்குது. கிட்டத்தட்ட இந்த மூணு பேக்கெட்டு தான் வந்து சத்துணவில் கொடுக்குறாங்க எங்களுக்கு. இப்போ இப்போ மாதம் மாதம் இதை தான் கொடுக்குறாங்க. ஒரு மாதத்துக்கான சாமானம் இது. ஓகே, டெல்லியில் பால்வாடியில் என்னெல்லாம் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே வந்து வீடியோஸ் போட்டிருந்தேன். ஒவ்வொரு டைம் வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பெரிய பாப்பா டைமில் என்ன கொடுத்தாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். ப்ரெட்டு, பால், உருளைக்கிழங்கு, சீ ஸோ உருளைக்கிழங்கு பாரு, கேலா, இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ரெண்டாவது பாப்பாவுக்கு நான் ஊர்ல இருந்து அதனால எனக்கு தெரியல. மூணாவது பாப்பாவுக்கு ஒரு மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க, தலியா, பச்சரிசி இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து சத்து மாவும் அரிசி மட்டும் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ தலியா சேர்ந்து மிக்ஸ் பண்ணி மூணா மூணு பேக்கெட்டாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் டெல்லியில வந்து குழந்தைங்களுக்கு பால்வாடியில கொடுக்கக்கூடியது. முதல்ல ச பால்வாடியில வந்து ஃபுட்டு சரியா கொடுக்காம தான் இருந்தாங்க, சத்துணவு சாப்பாடு சரியா கொடுக்காம தான் இருந்தாங்க. இப்போ வந்து நல்லா கொடுக்குறாங்க. ஃபுலாவு நேற்று இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். இது வந்து ஃபுலாவு ஃபுலாவு அப்புறம் பருப்பு, தால் மக்கினின்னு சொல்லுவாங்கல்ல அந்த பருப்பு தான். அந்த பருப்பு அப்புறம் கொஞ்சம் வந்து லட்டு கொடுத்தாங்க. இதுவே இன்னொரு நாளைக்கு வந்து ஒரே மாதிரி கொடுக்க மாட்டாங்க. சோலே, உருளைக்கிழங்கு, சுண்டல், அதுக்கப்புறம் வந்து பூரி, அப்புறம் உருளை சுண்டல் குழம்பு, இல்லைன்னா உருளைக்கிழங்கு குழம்பு, இது ஏதோ ஒன்று கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் போஹா, போஹாங்கிறது அவுளில் பண்ண தாளிச்ச சா சாப்பாடு இருக்குல்ல, அதுதான் அவுள், அது கொடுப்பாங்க. அது கூட வந்து சுண்டல், அல்வா கொடுப்பாங்க. அல்வா கேசரி இருக்குல்ல, அதுதான் அல்வான்னு சொல்லுவாங்க, அது கொடுப்பாங்க. இல்லைனாக்கா இது மும்முரா பொரி இருக்குதுல்ல, பொரியில இந்த வறுத்த சுண்டல் இருக்குல்ல பார்த்தீங்களா, நம்ம ஊர் பொட்டுக்கல்ல, அது வந்து வறுத்தது அப்படியே முழுசு முழுசா இருக்கும். அது மிக்ஸ் பண்ணி நடக்கல்ல கொஞ்சம் எல்லாம் போட்டு சேர்த்தி அது கொடுப்பாங்க. ஒரு நாளைக்கு தலியா கொடுப்பாங்க, ஒரு நாளைக்கு கிச்சடி கொடுப்பாங்க. இந்த மாதிரி மாறி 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 ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமாக ஃபுட்டு கொடுப்பாங்க. எப்பயுமே வந்து நம்ம ஊர்லையெல்லாம் வந்து அங்கேயே இருக்கும். அதாவது பால்வாடியிலவே வந்து எல்லாம் சாப்பாடு செய்ய குழம்பு செய்யறதுல எல்லா ஃபெசிலிட்டி இருக்கும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து பால்வாடிக்குன்னு தனியாக ரூம் கொடுக்க கொடுக்க கிடையாது. டெல்லியில் வந்து தனித்தனியாக பிரித்து வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் வந்து இப்போ இந்த ஏரியா பசங்களை இந்த பால்வாடியில் வச்சுக்கணும். ஒரு வீட்டில் தான் வந்து ரூம் எடுத்து பசங்களுக்கெல்லாம் வந்து டியூஷன் சென்டர் மாதிரி வச்சு எடுத்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரே இடத்துல சமைச்சு அவங்க பேர் போட்டு அந்த பால்ட்டி இருக்கு பார்த்தீங்களா, அந்த தூக் போக்னி, அதுக்குள்ள வந்து ஒவ்வொருத்தவங்களோட சாப்பாடு இருக்கும். அதுலயே வந்து பின் பண்ணி தான் வரும். ஒரு லேபிள் மாதிரி ஒட்டியிருப்பாங்க. அந்த லேபிள் பிரிச்சுட்டா திரும்ப வந்து அதை க்ளோஸ் பண்ண முடியாது, ஒட்டாது. அந்த மாதிரி ஒரு லேபிளில் போட்டு தான் கொண்டு வந்து தருவாங்க. அந்த எங்கள் ஏரியாவுக்கு ஒரு நம்பர் இருக்கும். எந் அந்த நம்பர் பிரகாரமாக கரெக்டாக காலைல டெம்போ வரும். பத்து மணிக்கு பக்கமாக ஒரு டெம்போ வரும். அந்த டெம்போவில் எல்லா ஏரியாவுக்கும் எங்கள் ஏரியாவில் எந்தெந்த இடத்துல பால்வாடியெல்லாம் இருக்கோ, கவர்மெண்ட் மூலியமாக எந்தெந்த பாவ பால்வாடியெல்லாம் நடக்குதோ அந்த இடத்துல கொண்டு போய் கொடுத்துட்டு வருவாங்க. இப்படி தான் வந்து டெல்லியில் வந்து குழந்தைங்களுக்கு பால்வாடி பால்வாடியில் ஃபுட்டு எல்லாம் கொடுக்கறது எல்லாமே இப்படி தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? சரி, டெல்லியை பற்றி தெரிஞ்சுப்பீங்க. பா பால்வாடியில ஏற்கனவே நான் ஒரு வீடியோஸ் போட்டிருக்கேன், டெல்லியில் எந்த மாதிரிலாம் ஃபுட்டெல்லாம் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு. திரும்ப நான் ஒரு வாட்டி போட்டேன், ஏன்னா சேஞ்ச் ஆயிடுச்சு, ஃபுட்டெல்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதனால தான் உங்களுக்கு சொல்லலான்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.